2025 வேதநாயகம் கல்யாண மண்டபத்துக்கு முன்னால் ஒரு தேங்காய் கடை இருக்குது, சங்கம்பாளையம். அந்த ஆளுக்கு என்னென்னா இதே மாதிரி திருட்டுக்காய் வாங்குறது, வியாபாரிகிட்டையுமே எல்லாத்துக்கிட்டையும் காய் வாங்கிட்டு தான் இருந்திருக்கிற. அப்படி அந்த தெக்கோட்டு வாய்க்கால் வடிவேலு அவன் பையனையுமே இன்னைக்கு கூட்டிகிட்டு போய் எங்கே காய் கொடுத்தேன்னு கேட்கும்போது இந்த கடையில் தான் கொடுத்தேன்னு அவனுக்கு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. அந்த ஆளுமே வாங்கினேன் சார், இனிமேல் வாங்க மாட்டேன்னு. இனிமேல் திருட்டுக்காய் வாங்கினா சங்கத்து மூலியமாக முடிவெடுப்போம், காவல்துறை மூலியமாக முடிவெடுப்போம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். காய் இருக்கும் 100 to 150 காய் இருக்கும் 3 பையில. அவ்வளோ காயெல்லாம் கொடுக்கலைங்க, 4 காய் 5 காய் கொடுக்குறான், அதைத்தான் எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிடுறேன். நான் அவர்கிட்டையும் சொன்னேன், நான் இந்த ஏரியாவில் புதுசாக ஆலியாத்துக்கிட்ட புதுசாக காடு வாங்கினவர், கை காயெல்லாம் யாரும் கொடுக்கறதில்ல, அதெல்லாம் தேங்காய் வியாபாரியிலே பணத்தை கொடுத்துட்றாங்க, தயவு செய்து இந்த கை காயை கொடுக்கறத நிறுத்தினா தான் இந்த வீட்டு செலவுக்கு எடுத்துக்கிறேன். அதாவது எப்படி சொல்கிறது,
நாங்க ஒண்ணும் இல்லாம இவனை போய் பிடிக்கிற தலை சீவிட்டான்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தொழில் முக்கியங்களா எங்க உயிர் முக்கியங்களா? நீங்களும் ஒரு குழந்தை குட்டியோட இருக்கிறீங்க. இப்படி திருட்டு காய் வாங்குறீங்கன்னு கம்ப்ளைண்ட் சங்கப்பாளையத்து காய் தான் வாங்குறேன்னு வந்தாச்சுங்க. சரிங்களா? இப்ப அவனை கைங்கிறோம், நீங்க கேளுங்க, யாருன்னே தெரியாம எப்படி காய் வாங்க?
எங்கப்பா கொடுத்த? 2 நாளுக்கு முதல்ல 2 போடுறாங்க, 10 வேகணும் போடுறது.
ஒருத்தர் காய் கொண்டாந்து போட்டு உரிச்சு வாங்குற அளவுக்கு நீங்க வாங்குவீங்களா?
இல்ல, நாங்க வேணும் இந்த காயை எடுத்துட்டு போயிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. திருடுறதே எங்க காய்ங்கிறா.
இல்ல, நாங்க இன்னைக்குங்கண்ணா நீங்க சங்கடப்படாதீங்க.
இல்ல, எங்க காய்ங்கிறா, நீங்க இங்க வாங்க.
ஒருத்தன் உத்தமா தொழில் பண்றவன் வேறீங்க. நீங்க திருட்டு காய் வாங்குறீங்கிறது இந்த ஏரியா இல்ல, பொள்ளாச்சி லெவல்ல சொல்றேன். சங்கமலை இருந்து தான் திருட்டு வாங்குறாங்கன்னு. ஒருத்தன் செய்யற தப்புனால எல்லாத்துக்கும் கெட்ட பேரு. சரியா? எல்லா காய் கடைக்காரரும் இதான் பண்றாங்க. நீங்க வாங்குறவங்க ஆதார் கார்டு வாங்குங்க, சரிங்களா? நீங்க தோப்புக்காரன்னு சொல்றீங்கல்ல, எந்த தோப்பு? 100 தோப்பு நீங்க கொடுத்துருக்கீங்களா?
விலைக்கு தோப்பு வாங்கி சொல்றேன்.
என்ன நீங்க பேசுறதுல 100 தோப்பு நீங்க குடிச்சிருக்கீங்களா?
அண்ணா இல்லை, காய் வந்து அண்ணா குடிக்கலைங்கன்னா தோப்பு விலைக்கு வாங்கி காய் வெளியே ஏற்றிட்டு இருக்கிறீங்க.
எந்த காய்?
தோப்புங்க விலைக்கு வாங்கி அண்ணா தெரியும் தோப்புல விலைக்கு வாங்கி காய் ஏற்றிட்டு வியாபாரம்.
கொடுக்கறதே வந்து 2 நேரத்துல தான் கொடுக்குறானுங்க.
நான் நீங்க வாங்கி காய் ஏத்துறீங்க, அவன் என்ன சொல்றான், உங்களோட காய் குத்தனுக்குறேன்.
100 தோப்பு காய் வாங்கிருந்தா எப்படிங்கண்ணா நீங்க?
அண்ணா நாங்க தேங்காய் அண்ணா ஆள் வச்சு தேங்காய் போட்டு தேங்காய்
100 தோப்பு வியாபாரம் 100 தோப்பு குப்பணம் வியாபாரம் தெரியுமா? அங்க அவரே 100 தோப்பு இல்லை. என்னையா நானே வியாபாரம் பண்ணேன். நான் பாம்பே எல்லாம் ஏத்துறேன், மெட்ராஸ் ஏத்துறேன். எனக்கு 100 தோப்பு இல்லை. சும்மா 100 தோப்பு 100 தோப்பு சுடாத.
இல்ல, நீங்க என்ன, நீங்க உளறணுங்கிறக்கா உளறீங்களா?
அண்ணா இல்லைங்க,
எங்களை பார்த்தா எப்படி தெரியுது?
அண்ணா
எந்த ஏரியாவுக்கு 100 தோப்பு வாங்குறீங்க?
இல்ல, எங்களை பார்த்தா எப்படி தெரியுது?
தப்பு இல்ல மாப்பிள்ள. அண்ணா நீங்க 100 ரூபா போடுங்க.
பாக்காலான்னு தெரியுதா? எப்படி தெரியுது? 100 தோப்புல தேங்காய் வருதுங்கிற.
நீங்க 100 தோப்புல போடுங்க, காய் வாங்க தப்பு சொல்லல. இது மாதிரி காய் வாங்குறதுக்கு என்ன பண்ணலாம்?
நீ வாங்குறீங்க, நீ வாங்குறீங்களா?
இது நாள் வரைக்கும் என்னங்கண்ணா பண்றது? அப்ப நாங்க
இல்ல, இது ஒவ்வொரு தோப்புலையும் 2000 காய் 3000 காய் போச்சு.
நீங்க டெய்லி ஒவ்வொருத்தர் பிடிச்சிட்டு வர முடியாதுண்ணா. இது வரைக்கும் நீங்க திருட்டு காய் வாங்கியிருக்கீங்க, என்ன பண்ணலாம் அதுக்கு சொல்லுங்க.
நான் உங்களை திருடுறேன்னு சொல்லவில்லை, உங்களை நாங்க திருடுறேன்னு சொல்லவில்லை.
நாங்க எஸ்பி லெவல்ல போவோம், கலெக்டர் லெவல்ல போவோம், இதுதான் சொல்லுவோம்.
நீங்க போய் திருடல, உங்களை திருடுறேன்னு சொல்லவில்லை.
அல்ல அல்ல, இங்க பாரு செந்தில், நீ சொல்றது திருடனுடைய வாங்கி
நீங்க வாங்காட்டி தானே ஒத்துக்கணும். எங்க உயிரை பணையம் வச்சுட்டு வர்றோம்.
கொல்றவனை விட சொல்லி கொடுக்கறதுக்கு தான் தண்டனை அதிகம்.
நீ வாங்கலைங்க, நீ வாங்க மாட்டேன்.
வாங்கினதுக்கு என்ன பண்றீங்க? இது வரைக்கும் திருட்டுக்காய் நீங்க வாங்கியிருக்கீங்க. இப்ப என்னன்னா நாங்க வேற லெவலுக்கு போவோம். இதான் உண்மை.
அண்ணா, நாங்கள் ஒட்டு மொத்தம் அசோசியேஷன் இதுக்காக தான் முடிவே கூட்டமே.
சரி சரி
இங்கேயும் மட்டும் இல்ல, எல்லா பகுதியிலும் பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. எங்களால் எங்களால் சந்தைக்கு எங்களால்
அண்ணா
போய் ராத்திரி போய்
போக முடியாது.
அண்ணா போன இந்த கடையும் எடுத்துருங்க, பேரு கடையெல்லாம் எடுத்துருங்க.
ராத்திரியே படுத்துக்க முடியுமா?
சங்கம்பாளையம் வாடியாவில் போட்டுருங்க, எடுத்துருங்க.
இல்ல ஆனா எப்படின்னா நீங்க உங்க தொழிலை மட்டும் பாக்குறீங்க, அதனால எங்களுக்கு எத்தனை பிரச்சனை தெரியுங்களா?
100 தோப்பு தேங்காய் போடுறாமா? என்னங்க நீங்க ஏன்னு கேட்கறீங்க?
நாங்க ஒரு ராத்திரி நேரத்துல போறோம், எங்களுக்கு நடக்காத நடந்துட்டு எங்க குடும்பத்தை யாரு காப்பாத்துறது?
அது 100 தோப்பு எவனுக்கு எந்த வியாபாரியுமே போடுறது இல்லைங்க. திருட்டு வியாபாரிங்க 100 தோப்பு போடுற ஆள் எத்தனை ஆள் வச்சிருக்காங்க?
வேற எதுக்கு வியாபாரம் பண்ணுவாங்க?
50 ஆள் வேணும். 100 தோப்பு தேங்காய் போடுறதுக்கு.
தாடி சாலையில் இருக்கிறக்கே பெரிய பிரச்சனையா இருக்குதுங்க.
இல்ல பொய் மாப்பிள்ள, 100 தோப்பு எந்த தோப்பு வச்சிருக்காரு?
அப்புறம்
பச்சை பொய் இது. இப்பவே தெரியுது திருட்டு பையன்.
ஏங்க என்ன அந்த ஆள் கிட்ட என்ன விலைக்கு வாங்குனீங்க?
லேடிஸ்
அந்த ஆள் கிட்ட என்ன
கிலோ 60 ரூபாய்க்கு வாங்கலாம். கிலோ 60 ரூபாய்க்கு வாங்கலாம்.
நீங்க
கிலோ என்ன விலையாப்பா?
ஏங்க அவர் எடுங்க.
எல்லாம் சொல்லாதீங்க. எங்களுக்கே 60 ரூபாய் கிடைக்கும், உனக்கு எப்படி இப்ப 60 ரூபாய் கொடுப்பாங்க? எந்த ஊர் நீங்க?
அண்ணா ஒரு சின்ன கான்ட்ரவர்சி பேசிட்டு.
என்ன ரேட்டுக்குண்ணா வாங்குவீங்க?
அண்ணா 60 ரூபாய்க்கு தான் கிலோ.
அப்புறம் ஏன் போய் நீங்க திருட்டு வாங்குறீங்க?
என்னன்னா கதை விடுறீங்க? என்ன கேட்கறது நல்லா கதை
எதுக்கு திருட்டு பொருள் வாங்குறீங்க 60 ரூபாய்க்கு?
தோப்புலயே வாங்கிட்டு போலாம்.
திருட்டு பொருள் எதுக்கு 60 ரூபாய்க்கு வாங்குறீங்க?
அண்ணா இவரையும் போட்டோ எடுத்துருங்க, வீடியோ எடுத்து.
நல்ல பொருள் வாங்க வேண்டியதுதானே.
நான் திருட்டு காயின் தெரியாம
நாங்களே 60 ரூபாய்க்கு கொடுத்துருவோமே. நீ ஏன் போய் அவங்ககிட்ட வாங்குற?
அண்ணா நீங்க திருட்டுக்காய் வாங்குறீங்கிறது 200% தெரியாம எல்லாம் கிடையாது.
நோட் எடுத்தா தெரிஞ்சிருப்ப பூராம.
நீங்க எந்த கை காய் கொடுக்குறாங்க, எவன் கொடுக்குறான், எந்த வியாபாரி கொடுக்கறது இல்ல.
இல்ல இப்ப நோட் எடுத்து பார்க்கலாமா? 60 ரூபாய்க்கு வாங்குறேன் எங்கிட்ட சொல்றேன்.
என்ன சொந்த ஐட்டம் போட்டு நீங்க வெளி வைக்கிறது மட்டும் காய் போடுவீங்களா? என்னமா நாங்க திருட்டுக்கு மேல் போட்டு பேசாதீங்க.
லேடிஸ் கிட்ட பேச வேண்டாம். லேடிஸ்
நீங்க திருட்டு காய் வாங்குறீங்கன்னு சொல்ற அப்புறம் என்னமோ சும்மா எல்லாத்துக்கும் மேல சொல்றீங்க.
திருடுறவங்க வாங்குறவங்க நம்ம தப்பு பண்றோம். நீ வாங்காத இருந்தா எதுக்கு கொண்டு தெரியாதவங்கிட்ட எதுக்கு வாங்குற? ஏன் தெரியாதவங்கிட்ட வாங்குற? எல்லாம் பூரா ராத்திரி பகல நாங்களே காசா வேணும், நம்ம கொடுக்கணும்.
ஒருத்தன் உயிரை பணம் வைக்கல, குத்தி போட்டு போயிட்டான்னு வச்சுக்க.
நீங்க எல்லாம் தோப்பு வாங்க வேண்டியதான்.
ஒருத்தன் போட்டோ எடுத்து பஸ்ஸோடு வர்றேன், குத்தி போட்டு போயிட்டான். இதுல இந்த தொழில் பண்றதுக்கு ஒரு வியாபாரியா இருக்கிறீங்க, ஒரு விவசாயியா இருக்கீங்க, நீங்க வேற எது பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச தோப்பு இல்லாதவனா இருந்தா பரவாயில்ல, ஒரு விவசாயியோட நிலைமை தெரிஞ்சுக்கோ. நீங்க 4 பேர் ஒருத்தன் வர்றவன் ஏதோ ஒரு பிசிறிட்டான்னு வச்சுக்க, முடிஞ்சத பொழப்பு.
அப்ப அது தெரிஞ்ச விவசாயம் இருந்து பண்றது அப்படின்னா அப்புறம் இதுல என்ன அர்த்தம் இருக்குது சொல்லுங்க பாருங்க.
இது எதுக்கு இந்த பொழப்பு? இது
நீ வாங்கலைங்க.
நாம என்ன 150 ஆண்டானா இருந்துட்டு போறோம்?
நீங்க
சாப்பாடு மத்தியானம் சாப்பிடுங்கிறது உத்தரவாதம் யாருக்கான?
காயை கொண்டாந்து வண்டியில போட்டு இங்கேயே வச்சு உரிக்கிறீங்க.
இங்க கொண்டாந்து உரிச்சு இது பண்றான்னு இடம் கொடுக்கறதுன்னா.
இவனா திருட்டுக்காய் உரிக்கிறான்னு தெரியும். கொண்டாடுறவன் எவ்வளவு மூஞ்சி தெரியாதா? என்னை பார்த்தா தெரியாத, திருட்டு பையனை தெரியாதா? நீங்க தெரியாம வாங்கிட்டேன்னு கூல சொல்றீங்க.
இன்னைக்கு திருட்டு குழந்தையா போனீங்கன்னா திருட்டு உங்களுக்கே எமனா வருங்க. சிம்பிளா சொன்னா யார் என்ன வைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும்.
இன்னைக்கு நல்லா இருக்கு, நாளைக்கு மாறிடு.